வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம நிறைய நம்ம வந்து எவ்வளோ வித்தியாசமான முறைகளில் மீன் பிடிச்சி பார்த்துருப்போம். நம்ம தொழிலுக்காக நம்ம நிறைய மீன் பிடிக்கிற ஆழ்கடலில் போய் எவ்வளவோ மீன் பிடித்தல் முறையை நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங், அதாவது ஆங்கிலர்ஸு ராட் அண்ட் ரீலை யூஸ் பண்ணி மீன் பிடிக்கிற ஆங்கிலர்ஸை கூப்பிட்டுக்கிட்டு இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான ஸ்பாட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்ன இடம் அப்படின்னு பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும். பாம்பன் ரயில்வே பிரிட்ஜு, அதுக்கு பின்னாடி வந்து பாம்பன் பெரிய பாலம் போயிட்டுருக்கு. அதுக்கு கீழே ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங் பண்ணுறதுக்காக, அதாவது ஃபிஷிங்கை ஒரு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக மொமெண்ட்ஸாக வச்சு பண்ணுற பெங்களூரை சேர்ந்த நம்ம நண்பர் அருண் பிரதரை தான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ண போகிறோம். அவங்க இந்த ஃபிஷிங்காக என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க, ஃபிஷிங் பண்ணுறதுக்காக என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்காங்கங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கூட இருக்கிறது நம்ம டிஎன் வில்லேஜர் பிரதர் இருக்காங்க. பேர் பார்த்துருப்பீங்க. அவங்களும் சேர்ந்து தான் நம்ம இன்றைக்கி ஃபிஷிங் பண்ண போகிறோம் பாம்பன் பிரிட்ஜுக்கு கீழே. இப்போ வாங்க அருண் பிரதர்கிட்ட நம்ம போவோம். Brother,
Hi bros, hi people, எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? I hope everybody is good.
நீங்கள் இப்போ பாம்பன் பிரிட்ஜை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்ன பிரதர்?
பிரதர், நான் லாஸ்ட் ஆகஸ்ட் 25th கம்ப்ளீட்டாக ஃபிஷ் பண்ணின்னு வந்துருக்கிறேன் ப்ரோ, சரிங்களா? ஸோ பே ஆஃப் பெங்கால்லேருந்து, கடலூர்லேருந்து ஃபிஷ் பண்ணிருக்கிறேன். கடலூர், பரங்கிப்பேட்டை, தரங்கம்பாடி, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம், அப்புறம் வேளாங்கண்ணியில் நம்மளது திருவிழா இருந்துச்சு மாதாது. ஸோ அது முடிச்சுட்டு சரி நேற்று யோசிச்சுன்னு இருந்தோம் எங்கே போகலான்ட்டு, போட் எடுத்துன்னு உள்ளே போகலாமா இல்லை என்ன பிளான்ட்டு. அந்த டைமில் தான் என் தம்பி எட்வின் ப்ரோ சொன்னார், வா இதுக்கு போகலாம், ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்துக்கு போகலாம் ஃபிஷிங்க்குன்ட்டு. ஸோ அந்த கேப்பில் நான் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு இவர் போட் ஓனர் ராவுத்தர் பைக்கு ஒரு ஃபோன் அடித்தேன். எப்படி இருக்குது வெதர் எல்லாமே கணிச்சிட்டு அவர் எல்லாமே நல்லா இருக்குது நீங்கள் வாங்கோன்னாரு. கிளம்பி நேராக இங்கே வந்து இறங்கிட்டோம். நேற்று நைட்டு ஒரு 7:30 மணி அப்படி வந்து ரீச் ஆகணும். ரூமை போட்டோம் தங்கச்சி மடத்தில். இன்னைக்கு இதோ நம்ம நாகை மீனவன் இருக்கிறாரு, டிஎன் வில்லேஜர் இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், என் தம்பி இருக்கிறாப்புல, கொடவா மாஸ்டருங்க இருக்கிறாங்க இங்கே, 2 கொடவா மாஸ்டர், சரிங்களா? So we are trying to do good best, என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட் பண்ணிருக்கிறோம் ப்ரோ. ஸோ யா, பெங்களூர்லேருந்து நான் ட்ராவல் பண்ணி மெயினாக இந்த ஃபிஷிங் இது one of the best ஹாபின்ட்டு தான் எனக்கு தெரியும், சரிங்களா? எல்லாருக்கும் கிரிக்கெட் இருக்குது, ஹாக்கி, ஃபுட்பால் எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம என்னோடய ஹாபி என்னன்னு கேட்டால் ஃபிஷிங் தான் ப்ரைமரி. ஸோ அதுதான் ப்ரோ.
இப்போ நீங்கள் வந்து அந்த ஃபிஷிங்காக என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அப்படியே சொல்லிடுறீங்களா பிரதர்?
ஓகே, அது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஏன்னா இப்போது ஜிகிங்கு, ஸ்பின்னிங்கு, ட்ரோலிங்கு, அப்புறம் frog fishing for snake head, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட். இப்போ நம்ம கடலில் ஒண்டி ஃபிஷ் பண்ணுறதுனால நான் இப்போதைக்கு ஸ்பின்னிங்கோ அப்புறம் ட்ரோலிங் லூவர்ஸ் தான் மெயினாக சூஸ் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறேங்க ப்ரோ. இப்போது என்னோடய ராடு பார்த்தீங்கன்னா பென் டெட்டினேட்டரு, அப்புறம் பென் ரீல் தான் நான் யூஸ் பண்ணுறேன், ஒரு 6000 சைஸு. அப்புறம் அல்ட்ரா லைட்டு செட்டப்புக்கு, I mean light setup, not ultra light, இது லைட் செட்டப்பு. இதுன்னு பார்த்தாக்கா ஓகே, நான் ஜஸ்ட் இது அப்படியே எடுத்துக்கிறேன், ஒரே ஒரு செகண்ட். ஸோ இந்த ராட் யூஸ் பண்ணுற ஒரு பர்கிலியோட செரி ஹுட் HD rod light, அப்புறம் அது கூட ஒரு ஃபினனார் ட்ராஃபி 4000 சைஸு. இது தான் நான் லைட் செட்டப்க்கு யூஸ் பண்ணுறது. அது கூட நம்ம பார்த்தாக்கா லூவர்ஸ்ன்னு பார்த்தாக்கா நான் ஆக்சுவலி எல்லாமே பிராண்டட் தான் ப்ரோ சூஸ் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வச்சிடுறேன். ரப்பாலாலேருந்து ஹால்கோ, அப்புறம் ஜெரிக்கு, ஜீமேன், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான். இது ஸ்கேலிஸோட பேக்கு. இதோட ஜஸ்ட் ஒரு ஸ்மால் கலெக்ஷன், எதுவுமே மேஜராக எடுத்துன்னு வரல, ஜஸ்ட் ஸ்மால் கலெக்ஷன் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆமாங்க ப்ரோ.
இதுவே ஸ்மால் கலெக்ஷனானே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆழ்கடலுக்கு we use it for kingfish, basically Spanish mackerel. Okay, அப்புறம் இது வந்து பாறைக்கு யூஸ் பண்ணுற நம்ம பாப்பர், டிஃப்ரெண்ட் சைஸ்.
சிக்கன் பாப்பர் சிக்கன்.
ஆமாம், லுக்கானா ப்ராப்பரு, ஹால்கோ பாப்பர்ஸு. இதில் எல்லாத்துலேயும் எதில் நல்ல ரிசல்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா லூவர்ஸ்லேயும் நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ஸ்பெஷலாக இது வந்துட்டு நான் வாலி நோக்கத்தில் யூஸ் பண்ணேங்க ப்ரோ. ஒரு நல்ல ஒரு 20 kilos plus இருக்கிற GT எல்லாம் அடிக்குது இதில். இதை வந்து வாலி நோக்கத்தில் யூஸ் பண்ண ஒன் ஆஃப் the பாப்பர். அது விட்டாக்கா கிங் ஃபிஷ் மெயினாக நம்ம ட்ராலிங் பண்ணுறதுனால இது வந்து ரப்பாலாவோட ஒன் ஆஃப் பெஸ்ட்டு லூவர். ரப்பாலாவோட ஒரு 210 சைஸு டீப் டைவர். இது வந்துட்டு கிட்ட கிட்ட ஒரு 10 மீட்டர்ஸ் டைவ் ஆகும். 10 மீட்டர்ஸ் அடியில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இந்த போட் மாதிரி ஒன்று யூஸ் பண்ணி அதெல்லாம் தேவையே இருக்காது. இது டைரெக்டாக, ஏன்னா இதோட லிப்பே மெட்டல் லிப்பில் வரும், சரிங்களா? ஸோ இது ஒன்று ரன்னிங் ஓடுறது, ஓகேங்களா?
இது வந்து ரன்னிங்கில் ஓடுகிட்ட
அதுக்கப்புறம் நம்மளோட ரெகுலர் ஹால்கோவோட லேசர் ப்ரோ. இது ஐ மீன் மார்க்கெட்டில் ஆல்ரெடி கெடிக்கிது, எல்லாம் காப்பி வெர்ஷன் கெடிக்கி. ஆனால் இதோட ரிசல்ட்டுன்னு கேட்டாக்கா இதில் 100% ரிசல்ட் இருக்கும். மீன் இருந்துச்சுன்னா 100% ரிசல்ட்டு. ஏன்னா அது ஒரு இமிட்டேஷன் மாதிரி வரும். ஒரு ஹால்கோவில் எடுத்துக்கினாக்கா அவங்க எக்ஸ்ட்ரா லிப் வேறு கொடுக்குவாங்க ப்ரோ நம்மளுக்கு. ஸோ இந்த லிப்பு என்ன பண்ணோன்னா டீப் நம்மளுக்கு எவ்வளோ டெப்த்து வேணுமோ அந்த லிப்பு சேஞ்ச் பண்ணால் அக்கார்டிங் டு That அது கீழே ஓடும், சரிங்களா?
அட்ஜஸ்ட்.
ஸோ இது ஒரு சின்ன கலெக்ஷன் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் லைட்டு டேக்கிள்ன்னும் போது இதை நான் ஆக்சுவலி பேக் பண்ணிடுறேன், நம்ம போட்டில் இருக்கிறோன்ட்டு. லைட் டேக்கிள்ன்னும் போது இதெல்லாம் ஜிக்ஸு, இதெல்லாம் மெட்டல், கம்ப்ளீட்டாக ஒரு மெட்டலு. இந்த சின்ன மலட் மாதிரி, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மலட் மாதிரி இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் வேரியேஷன். இது நைட்டில் ஃபிஷ் பண்ணும்போது ரேடியம் க்ளோ ஆகும். ஸோ இது வந்து blue and silver with pink லுக்கானாவோட product, one of the best ரிசல்ட்டுன்ட்டு நம்ம சொல்லலாம் இதை. ஸோ இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. சைஸ்ன்னு பார்த்தாக்கா ஒரு 10 கிராம்ஸ்லேருந்து அப் டு 30 கிராம்ஸ் தான். ஏன்னா அது ஆழத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதே நம்ம பிக் ஃபிஷிங்னு பார்க்கும்போது மினிமம் 80 கிராம்ஸ், 100 கிராம்ஸ், 200 கிராம்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம டார்கெட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் சாஃப்ட் ரப்பரு, அப்புறம் இதோட ஒரு சின்ன கலெக்ஷன் தான் இதெல்லாமே. இது பேர் பாரா மேஜிக்ன்னுவாங்க. மெயினாக வந்து பேராகுடாவோ, சாரி பேராமுண்டி கொடுவா மீன் பேசிக்கலி அது அடிக்கிறதுக்கு தான் இது ஒரு செட்டப்பு.
ம்
இது வந்து சின்ன பாறை, இந்த கல்லூர் மீன் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் டார்கெட் பண்ணலாம் இதில். இதெல்லாமே ரப்பாலாவோட லுவரு. இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ஜெரிக்கோட ப்ராடக்ட்டு, பெஸ்ட் ஃபார் பேராகோடா, ஐ மீன் பேராமுண்டி. இதோ பேராமுண்டி. இது வந்து ஐ மீன் பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்கும். இதில் நீங்கள் கேட்கலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு அரௌண்ட் 2000 ருபீஸ் இருக்குது இந்த ஒரு சின்ன லுவர்.
ஓ, இந்த ஒரே ஒரு கட்டை மட்டும் 2000 ரூபா இருக்கும்ண்ணா?
ஆமாம், அந்த கட்டை வந்து ஒரு 2000 ரூபா கிட்ட வரும். இதோ இந்த லுவர், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த கட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா இது ஒரு 700 ருபீஸ் கிட்ட வரும் இந்த கட்டை, ரப்பாலாவோட ப்ராடக்ட்டு. ஏன்னா இதுலலாம் நல்ல ரிசல்ட்டு. இது ஒரு 1500 ரூபா. நீங்கள் ஆல்ரெடி பார்க்கலாம். நான் ஒரு 2 கொடவா அடிச்சுக்கிறேன். அந்த கொடவா அடித்து பெண்டு பண்ணிக்கிற ஹுக்கு, ஆனாலும் ஏற்றிட்டோம். தம்பி தான் ஏற்றிருந்தது கொடவாவை. ஒரு 2 கிலோ இருக்குது, அந்த சைஸில் ஏற்றினார். ஸோ இது வந்து அடியில், கல் அடியில் வர லுவருங்க. இது இப்படி தான் டான்ஸ் ஆடினே வரும், சரிங்களா? அப்புறம் இது ரெகுலர் பாப்பர், சின்ன சின்ன பாப்பர், சின்ன பாறைங்க, ½ kg 1 kg இருக்கிற பாப்பர், அதை டார்கெட் பண்ணலாம். ஓ ப்ரோ, இந்த பேக், இந்த பிளாக் பேக் ஓகே.
ஆ
ஸோ இது வந்து பெலாஜிக் ட்ரைபில் நான் ரெகுலராக அங்கே பர்ச்சேஸ் பண்ணுவேன். இதெல்லாமே பெரிய ஃபிஷ்ஷு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஷிமானோட ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ். இதிலெல்லாம் கன்ஃபார்மாக மீன் அடிக்கிற ப்ராடக்ட். மீன் அங்கே மேயுது. ஃபார் எக்ஸாம்பிள் பாறை, நல்ல சைஸ் பாறை, ஒரு 20 கிலோ இருக்கட்டும், அப் டு ஒரு 40 கிலோ வரைக்கும் இது தாங்கும், சரிங்களா? ஸோ அதில் வந்து 2 கலர் எடுத்துன்னு வந்துக்கிறேன். அதே மாதிரி ஜெரிக்கோட பாப்பர்ஸும் எடுத்துன்னு வந்துக்கிறேன். லைக் let me just உங்களுக்கு அதெல்லாம் இன்னும் இங்கே பாறை அடிக்கல இன்னும். ஸோ இதெல்லாம் நீங்கள் காமிக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு பேட் ஃபிஷ் கலர் மாதிரியே இருக்கும். இந்த சாடின் மீன், சாடின் ஸ்டைல்லையே இருக்கும்.
சரிண்ணா.
அதெல்லாம் எல்லாமே இது இந்த லக்கி ஜானோட சாஃப்ட் ரப்பர்ஸுங்க. இதெல்லாம் கல்லூரத்தில் இருக்கிற மீனுங்களுக்கு, like for example red snapper, சின்ன சைஸ் பேராமுண்டி, குரூப்பரு, இதுக்கெல்லாம் நம்ம இதை ட்ரை பண்ணலாம்.
சூப்பர்.
இது இந்த ரெட் ஹெட், இது 5 இன்ச்சஸ். அப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, நான் நாகப்பட்டினத்தில் இருக்கும்போது ஒரு டேக்கிள் ஷாப் போனேன் ப்ரோ. அங்கே இது சேம் நம்ம ஜீமேனோட எலக்ட்ரிக்கல் சிக்கன் மாதிரியே இது ஒரு கலரு, சரியான கலர், நைட் ஃபிஷிங்க்கு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும் இது இந்த கலரில். ஸோ அது பார்த்துடணும், எனக்கு இது வேணே வேணும்னு சொல்லிட்டு இமீடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ இதுதான் ப்ரோ. இது ஜஸ்ட் ஒரு சின்ன கலெக்ஷனில் நான் வந்துக்கிறேன் ப்ரோ, இதெல்லாம் எடுத்துக்கின்னு.
இப்போ நார்மலாக இன்னைக்கு நீங்கள் ஃபிஷிங் பண்ண வந்ததில் இது மட்டும் உங்கள் இந்த காஸ்ட்டு, இது மட்டும் காஸ்ட் எவ்வளோ பிரதர் இருக்கும்?
காஸ்ட்டுன்னு சொன்னாக்கா ராடு, ரீலு இதெல்லாம் போகாமல் ஜஸ்ட்டு இந்த ஐட்டம் லூவர்ஸ் வந்துட்டு ஒரு கிட்ட கிட்ட ஒரு 40,000 to 50,000 rupees touch ஆகும். ராடு ரீல் இல்லாமல்.
ராடு ரீல்லாம்?
ராடு ரீலெல்லாம் சேர்த்தாக்கா ஒரு இப்போ இந்த ராடு ரீல் எல்லாமே சேர்த்தாக்கா அரௌண்டு வித் பிரேடட் லைன், நம்ம மெயினாக பிரேட் லைன் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ
ஸோ அதெல்லாம் சேர்த்தா அரௌண்டு ஒரு 15,000 to 20,000 வரும். ஸோ எல்லா செட்டப்புன்னு பார்த்தாக்கா ஒரு 80,000 ரூபாய். இது இல்லாமல் காரில் இன்னும் ஐஸ் பாக்ஸ் இருக்குது, அதில் பாக்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணாத ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்தோன்னாக்கா அரௌண்டு ஒரு 1.5 லேக் ஐட்டமை வச்சுன்னு ஒரு 20 days ட்ரிப்பில் இருக்கிறேன் நான் வெளியே.
super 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 super
so நானும் தம்பி வண்டியாக வந்துக்கிறோம் ப்ரோ. அதான் இன்னைக்கு இது ட்ரை பண்ணலான்ட்டு இங்கே வந்தோம்.
super. ஆனால் புதுசாக அட்வென்ச்சர் ட்ரிப்பு எவ்வளோ பேர் போயிருக்காங்க. நீங்கள் ஃபிஷ்ஷிங்கில் போகிறது வந்து உண்மையாகவே சூப்பர் பிரதர், சூப்பர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. இப்போ இன்னும் ரொம்ப பேர் சொல்லுவாங்க, நீ ஏன் பிளாக் ஷர்ட் போட்டுக்கிற, பிளாக் வந்து அப்சர்வ் ஆகும், உங்களுக்கு ஹீட் ஆகுமா? ஸோ இது வந்து ஒரு பிராண்டட் ஷர்ட்டு கொலம்பியோன்ட்டு, இது வந்து யூஎஸ் மேக்கு. இப்போ நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஏர் பாக்கெட்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துக்குவாங்க பேக் சைடில், தெரியுதுங்களா இது?
ஆ தெரியுது தெரியுது.
ஸோ இதில் எனக்கு என்னன்னா எனக்கு வேர்வை வராது, எதுவுமே வராது, நான் ஹீட்டே ஃபீல் பண்ண மாட்டேன். இது வந்து யூவி ரேஸ் ஷர்ட்டுங்க.
ஓ
ஸோ இது வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு டெரிக்கின்ட்டு பெலாஜிக் ட்ரைப்லேருந்து அவர் தான் தர வச்சார் யூஎஸ்லேருந்து. சரி, அப்படியே அவர்கிட்டேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கினேன்.
சரி சரி சரி. ஒரு சட்டை எவ்வளோண்ணா வரும்?
சட்டை அரௌண்டு ஆன்லைனில் நான் நேற்று இல்லை முந்தா நேற்று அமேசானில் செக் பண்ணியிருந்தேன். இந்த சட்டையோட ப்ரைஸு 5,800 ருபீஸ் காமிக்குது. ஆனால் இது ஒன் பெஸ்ட்டு சட்டை. அதே மாதிரி இப்போ நம்ம மதுரையில் மெயின் டீலர் இருக்கிறாரு, ஹால்கோவோட டீலர், பியூர் ஃபிஷிங்கு பென் எல்லாம் அங்கே தான் வாங்குறோம். அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருந்து தான் எனக்கு இந்த கேப்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம அவங்க ப்ராடக்ட்ஸை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஜஸ்ட்டு நம்ம டிஎன் வில்லேஜர்னால தான் நான் லுக்கானால அப்படியே ஷிஃப்ட் ஆகினேன். ஏன்னா அதுலேயும் நல்ல ரிசல்ட் இருக்குது.
அவரோட கேப் வந்து லுக்கானா.
அவர் லுக்கானா, ஸோ அவரோட ஸ்டஃப்பை பார்த்து தான் நான் யூஸ் பண்ணேன்.
இப்போ நம்ம இங்கே நிற்கிறது வந்து ரெண்டு பேரும் பிராண்ட் அம்பாசிடரு. நம்ம இங்கே நிற்கிற ரெண்டு பேரும் பிராண்ட் அம்பாசிடர்.
கண்டிப்பாக இப்போது எங்கள் பிரதரோ பாருங்க, லுக்கானா தான் யூஸ் பண்ணுறாரு. இப்போ அவர் யூஸ் பண்ணுற <laughs> அப்புறம் அந்த ராடுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு இந்திரா ராடுன்ட்டு நம்ம இந்தியன் மேக் ராடு, அது from major craft Indira pro Indira ராடுன்ட்டு அது மேலேயே பிரிண்ட் பண்ணிக்குவாங்க.
அப்போ பிரதரும் மூணு பேருமே பிராண்ட் அம்பாசிடர்.
ஸோ இது வந்துட்டு ஹில் டு ஓஷன்ட்டு, அது வந்து ஹில் டு ஓஷன்ட்டு மும்பையில் இருக்கிறாங்க ப்ரோ.
நீங்களுமே அப்படிதானா? சரி.